வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு புகைப்படத்தை வந்து நீங்கள் பார்க்கணும். இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு பேர் யாருன்னு தெரியுதா? கரெக்டாக இருபது வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரியாக இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி நாலுல ஒடிசால நடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு, அந்த முடிவுக்கு பிறகு இந்த ரெண்டு பேருமே பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஓகே, ஒருத்தங்க இப்போ என்னவா இருக்காங்க தெரியுமா? இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக இருக்காங்க திரௌபதி முர்மு அவர்கள். இந்த படத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு நபர் யாரு தெரியுமா? இப்ப என்னவா தெரியுமா இருக்காரு? ஒடிஷாவுடைய முதலமைச்சராக இருக்காரு. ஒடிஷாவுடைய முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மோகன் மாஜி அவர்கள். இந்த ரெண்டு பேர், ஒன்று திரௌபதி முர்மு அவர்கள், இன்னொருத்தர் மோகன் மாஜி அவர்கள். சரியா இருபது வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் உட்பட தமிழக பாஜகவுடைய முக்கியமான நிர்வாகிகள் கவர்னர் மாளிகைக்கு போயிருக்காங்க. கள்ளக்குறிச்சி கள்ளசாராய சம்பவம் இருக்கு பார்த்தீங்களா, அது குறித்து மனு கொடுக்கறதுக்காக இப்ப கவர்னர் மாளிகைக்கு போயிருக்காங்களா. அந்த மனுவில் என்ன டிமாண்டை முன் வச்சிருக்காங்கன்னா, சிபிசிஐடி இப்போ இந்த வழக்கை வந்து விசாரிச்சுக்கு இருக்கு. சிபிசிஐடி இந்த வழக்கை விசாரிச்சா நிறைய உண்மைகள் மறைக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பின்னாடி திமுகவுடைய தொடர்பு ஏதாவது இருக்கா, இது மாதிரியான ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா இது மறைக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துல சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னு சொல்லிட்டு அதை வலியுறுத்தணும், கவர்னர் வலியுறுத்தணும் அப்படின்னு அந்த மனுவை தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கவர்னர்கிட்ட கொடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடியே அண்ணாமலை அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு கடிதம் வந்து எழுதியிருக்காரு. சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கடிதம் எழுதியிருக்காரு. அதனைத் தொடர்ந்து இப்ப கவர்னரை நேரடியாக சந்தித்து மனு வந்து கொடுத்திருக்காரு. கவர்னர் என்ன பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா, கவர்னர் ஒவ்வொரு மாசத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா நிறைய ரிப்போர்ட்ஸை வந்து மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்புவாங்க. மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு, என்னென்ன இஷ்யூ போய்க்கு இருக்கு, கவர்னர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மாசத்துக்கு ஒரு முறை ரிப்போர்ட்ஸை வந்து அனுப்புவாங்க. அது அது மாதிரி இந்த வாட்டி ரிப்போர்ட்ஸ் அனுப்பும்போது இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வந்து கவர்னர் மத்திய உள்துறை அமைச்சர்கிட்ட கோருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மத்திய நிதி அமைச்சர் nirmala sitharaman அவர்களும் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளசாராய பலி இருக்கு பார்த்தீங்களா, அது குறித்து அவங்க கடுமையாக திமுக கவர்மெண்ட்டை விமர்சனம் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இனி அவங்களுடைய பேரு கிடையாது, கள்ள சாராய கழகம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிடணும். அந்த அளவுக்கு மிக கொடூரமான ஒரு இன்சிடென்ட் தமிழகத்தில் வந்து நடந்திருக்கு. சிபிஐ விசாரணை தேவை. சிபிசிஐடி விசாரணை நடந்துச்சுன்னா விசாரணை முறையாக நடக்காது, அதனால சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னு மத்திய நிதி அமைச்சரும் வாய்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க, குரல் வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டு தமிழகத்தில் மதுவை அறிமுகப்படுத்தியதே திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. நிதியமைச்சருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பிறகு சமூக வலைதளத்தில் டிபேட்டு, திமுக தான் ஃபர்ஸ்ட் வந்து மதுவை வந்து அறிமுகப்படுத்தினாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய டிபேட்டு சோசியல் மீடியாவில் நடக்குது. திமுக பாஜக இடையே பெரிய டிபேட்டை வந்து பார்க்க முடியுது. இதுல விஷயம் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல மதுவிலக்கை வந்து ராஜாஜி அவர்கள் கொண்டு வராரு. தமிழகத்தில் மதுவிலக்கை நைன்டீன் தேர்ட்டி செவனில் வந்து கொண்டு வராரு. அதுக்கு வருவாயை வந்து இப்போ வந்து மதுவிலக்கை கொண்டு வந்தால் அதுக்கு வருவாயை வந்து பேலன்ஸ் பண்ணணும் தெரியுமா? அதுக்காக என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணுறாருன்னா வணிக வரியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு ராஜாஜி அவர்கள். இது அப்படியே கண்டினியூ ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்த சிஸ்டத்தை வந்து மாற்றி என்ன பண்ணுறாருன்னா, அப்போ கலைஞர் கருணாநிதி அவர்கள் தலைமையிலான திமுக அரசாங்கம் தான் மறுபடியும் மது விற்பனையை வந்து இன்ட்ரடியூஸ் வந்து பண்ணுறாங்க. அப்போ கூட ஹிந்து தமிழில் கூட ஒரு ஆர்டிக்கிள் வந்துச்சு. என்ன அப்படின்னா, திமுக அரசாங்கம் இந்த டிசிஷனை வந்து எடுத்த உடனேயே ராஜாஜி அவர்கள் நேரடியாக கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய வீட்டுக்கே போய் தயவு செஞ்சு மதுபான கடைகளை மீண்டும் வந்து திறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சியதாக நியூஸ் தமிழ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு ஆர்டிக்கலை முன்னாடியே எழுதியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சோ ரெண்டாயிரத்தி பதினாறோ அந்த டயத்தில் வந்து ஒரு ஆர்டிக்கலே வந்து எழுதியிருந்தாங்க. இப்போ மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman sitharaman அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டு இப்போ தமிழக அரசியலில் கவனம் பெறுது. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு அதிமுகவினர் பார்த்தீங்கன்னா போராட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. கள்ளக்குறிச்சி சம்பவத்தை கண்டித்து, திமுக அரசாங்கத்தை கண்டித்து ஒரு போராட்டத்தை வந்து தமிழகம் முழுவதும் நடத்தியிருக்காங்க, தமிழகம் புதுச்சேரியில். இப்போ அதிமுக பாஜகவினரிடையே ஒரு டிபேட்டு என்னன்னா, முந்தானேத்து தமிழக பாஜக தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்த முடிவெடுத்தாங்க. போராட்டம் நடத்துறதுக்காக ஸ்பாட்டுக்கெல்லாம் போனாங்க. ஆனால் பாஜகவுடைய போராட்டம் எங்கேயும் bjp போராட்டத்துக்கு அனுமதி வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தடையை மீறி போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாஜகவினர் கைது செய்யப்பட்டாங்க. ஹெச் ராஜா அவர்கள் நிறைய பேர் வந்து கைது செய்யப்பட்டாங்க. அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள், எஸ் ஜி சூர்யா அவர்கள், இது மாதிரி நிறைய பேர் கைது செய்யப்பட்டாங்க. இப்போ பாஜகவினர் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, bjp க்கு அனுமதி கொடுக்கல, ஆனால் அதிமுகவுக்கு திமுக அரசாங்கம் அனுமதி கொடுத்துருக்கு, இதுக்கு பேர் தான் பங்காளி பாசமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறத பார்க்க முடியுது. ஓகே, இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து முக்கியமான பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.